ஏய் மாலினி, எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கியா? உன்னை இங்க பாப்பேனே நினைக்கவே இல்லை. எம்பிட்டு நாளாச்சு. நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? என்ன வேலைக்கு போறியா இல்ல விட்டுட்டியா? உன்ன மாதிரி நான் வீட்டில் உட்காந்து சாப்பிட முடியுமா? வேலையை விட்டா என் பாடு திண்டாட்டம்ல. உனக்கு என்னம்மா, உன் புருஷன் வேலைக்கு வர்றாருல, அதான் அப்படி பேசுற. ஏண்டி உன் வீட்டுக்காரருக்கு ஜாப் என்னாச்சு? அதை ஏன் கேட்குற? அவரு மில்லுல வேலை பார்த்துட்டு இருந்தாரு. இடையில கொஞ்சம் பிரச்சனையாகி அவருக்கு வேலை இல்லாம போயிட்டு. என் சம்பாத்தியத்தை வச்சுதான் இப்ப குடும்பம் ஓடுது. நானும் நின்னுட்டா எப்படி? அதுவும் சரிதான். நீ மாசமா இருக்கேன்னு உன் வீட்டுக்காரர் சொன்னாரே, எத்தனாவது மாசம்? இப்பதான் 3 தொடங்கியிருக்கு. அவ வந்த கோயிலுக்கு? இல்ல, அத்தை வந்திருக்காங்க, பிரகாரத்தை சுத்திட்டு இருக்காங்க. நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன். அப்பப்ப உன்னை பத்தி கேட்டுக்குவேன். உன் வீட்டுக்காரர் தான் சொல்லுவாரு. இடையில கொஞ்சம் கோவிச்சிட்டு அம்மா வீட்டுக்கு போயிருந்தா இப்ப வந்துட்டான்னு அன்னைக்கு கூட சொன்னாரு. உன் இடத்துக்கு தான் வேற ஒருத்தி வந்திருக்கா. சரியான சீமாட்டி, அழுக்கலும் குழுக்களும் எப்பா தாங்க முடியல. ஆளை பார்த்தா ஒட்டிலி குச்சாட்டம் இருப்பா. ஆனா அவ வர்ற வரத்து எப்ப பார்த்தாலும் உன் புருஷன் பக்கத்துல போய் நின்னுக்கிட்டு இழிச்சி இழிச்சி பேசுவா தெரியுமா? அது யாருடி ஏன் புருஷன்கிட்ட பேசுறது? என்ன அவர் வீட்டுல வந்து காலேஜ்ல நடக்கிறதெல்லாம் சொல்றதே இல்லையா? அவ பேர் என்னமோ ஜாஸ்மினா. எந்த ஊர்லயோ டெல்லியில இருந்தாலாம், இப்ப இங்க வந்திருக்கா. ஒரே அலட்டலும் கொலட்டலும் எப்பா தாங்க முடியல. சார் இது எப்படி வரும் அது எப்படி வரும்னு எப்ப பார்த்தாலும் வளைச்சி வளைச்சி குலுக்கி குலுக்கி பேசுவா. எங்க யாருக்குமே அவளை கண்டாலே பிடிக்காது. எல்லாரும் சொல்லுவாங்க, மாலினி மேடம் மட்டும் இருக்கணும், இந்நேரம் இவளை செருப்பு கலத்தி அடிச்சு துரத்தி இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீ என்ன கனவு கண்டுட்டு இருக்கியா? சரி விடு, நான் சொன்னேனே அவர்கிட்ட சொல்லிடாத. சரி சரி, நான் கேட்டுக்கிறேன். நீ சொன்னெல்லாம் சொல்ல மாட்டேன். பேர் என்ன சொன்ன? ஜாஸ்மின். சரி சரி, வந்தா ஒரு நாளைக்கு வீட்டுக்கு வா, லஞ்சு சாப்பிட்ற மாதிரி வா, சரியா? சரி மாலினி, அப்ப நான் வர்றேன். சரிடி. அப்போ அந்த குலுக்கி இங்கே தான் வேலை பார்க்குறா, இவர் கூட தான். அவர் ஒரு வார்த்தை கூட அவ ஏன் காலேஜில் தான் ஒர்க் பண்றான்னு சொல்லவே இல்லையே. வரட்டு மனுஷன், இன்னைக்கு இருக்கு அவருக்கு கச்சேரி தானே. அன்னைக்கு அவளை உரிமையா வந்து பக்கத்துல நின்னுக்கிட்டு உன்னை காதலிக்கிறேன் வைக்கிறேன் அப்படி இப்படின்னு பேசினா எனக்கு அப்பவே சந்தேகம்தான், இவர் சரியான ஆளுதான். ஏன் கூட வேலை பார்க்கறவனு சொன்னா என்ன, வேணும்னே என்கிட்ட இருந்து மறைச்சிருக்கார்ல, இன்னைக்கு இருக்கு அவருக்கு.
என்னம்மா போவோமா? நல்லபடியா சாமி கும்பிட்டுக்கிட்டியா? குழந்தை நல்லபடியா பிறக்கணும்னு வேண்டிக்கோ. நல்லபடியா குழந்தைய பெத்து தாயும் செய்யும் நல்லபடியா வீட்டுக்கு வரணும், அதுதான் என் ஆசை.
கும்பிட்டுக்கிட்டேன் தே, போவோம் வாங்க.
சரிம்மா.
இன்னைக்கு கோயிலுக்கு போயிருந்தேன்.
அதுக்கு ஏண்டி அத சொல்றதுக்கு இம்புட்டு சலிப்பு சலிக்கிற? கோயிலுக்கு போனான்னு அது என்ன அதிசயமா?
அதிசயம்லாம் ஒன்றும் இல்லை, அங்க நம்ம மாலதி மிஸ் வந்திருந்தாங்க.
ஆடு ஏன் தானா வந்து தலைய கொடுத்து வெட்டு வெட்டுங்குதுன்னு இப்பதானே எனக்கு புரியுது. இவளாது நம்ம மடியில வந்து படுக்கிறதாவது அதிசயமா வந்து படுத்திருக்காளே, இவ ரொம்ப திருந்திட்டாளோன்னு நினைச்சேன். பத்த வச்சுட்டாளுவளா? அவளுக்கு வேற வேலை வேணுமே.
என்னங்க சத்தத்தையே காணோம்?
சொல்லு சொல்லு, இப்பதானே ஆரம்பிச்சிருக்க, குறைய சொல்லி முடி.
அம்மா, காலேஜில் புதுசா ஜாஸ்மின் எவ்வளோ வேலை பார்க்குறாளாமே, எவ அவ? எனக்கு தெரியாம அதுவும் ஏன் இடத்துக்கு வந்து வேலை பார்க்குறவ எவ அது?
அடியே, காலேஜ்னா 1000 பேர் வேலை பார்க்கத்தான் செய்வாங்க. அதுல ஒவ்வொருத்தரையும் பத்தி தனித்தனியா சொல்றதுக்கு என்னடி இருக்கு?
இல்ல, உங்ககிட்ட வந்து ரொம்ப உரிமையா பேசுவாளாமே, இது எப்படி சார் வரும், இது எப்படி சார் வரும்னு அழுக்கி குலுக்கி கேட்பாளாமே, அதான் கேட்டேன்.
அடியே, அந்த மாலதிக்கு வேற வேலை வெட்டி இல்ல, எதையாவது ஒண்ணு சொல்லி கிளப்பி விடணும். இன்னைக்கு அவ வாயில அவுலா மெல்லதுக்கு நீ கிடைச்சிருக்க, அதான் நல்ல வசமா என்ன வச்சு செஞ்சிருக்கா. உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா?
நம்பிக்கைலாம் இருக்கத்தான் செய்யுது. ஆனாலும் எவளாவது உங்ககிட்ட பேசினா எனக்கு பத்திக்கிட்டு தான் வருது. என்ன செய்ய சொல்றீங்க?
என்னத்த சொல்ல, அதான் பத்துறது பத்திருச்சுல. சரி, என்னடி அவ என்னதான் சொன்னா அதை இங்க வந்து கேக்குறதுக்கு நீ தயங்குற தயங்கு இருக்கே இருக்கே.
உங்ககிட்ட இழிச்சு இழிச்சு வந்து பேசுறாளாமே அந்த ஜாஸ்மின் அப்படின்னு தான் சொன்னாங்க. எனக்கு ஆத்திரம் உடனே பத்திக்கிட்டு வந்துருச்சு. கோயில இருந்து நேரா வீட்டுக்கு தான் வர்றேன். முதல்ல உங்ககிட்ட கேட்டா தானே மனசாரும். ஏங்க, நான் இருக்கிறப்ப உங்ககிட்ட அவ வந்து அழுக்கி குலுக்கி பேசுவாளா? எவ அது?
எட்டி, ஒரு இடத்துல வேலை பார்க்கறோம்னா அங்க வேலை பார்க்கறவங்க கூட ஒர்க் பண்றவங்க ஏதாவது பேசதான் செய்வாங்க. அதெல்லாம் ஒரு விஷயமா வந்து சொல்றா பாரு, அவளை என்ன சொல்றது, அவ பெரிய ஒழுங்கு. இங்க பாரு, அவ பேச்செல்லாம் கேட்டுட்டு ஆடாத. உன் புருஷன் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
இருக்கத்தான் செய்து. ஆனாலும் என் கருப்பழகு கட்டி வீரத்தை எவளாவது கொத்திக்கிட்டு போயிட்டானா என்ன செய்யறது?
ஆமா, நான் பெரிய மன்மதராசா, அந்த ஜாஸ்மின் அவ பெரிய மன்மதராணி, என்னையே சுத்தி சுத்தி வாரா. ஏட்டி, இவ்வளவோ யாரு வீட்டுல என்ன நடக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு அலைவாளுக. அதுவும் இல்லாம இப்ப நீ வந்துட்டல்ல, உன்னை திரும்ப விரட்டி முடுக்கிறதுக்கு என்னத்தையாவது சொல்லி குடும்பத்துல கோளாற பாக்கலான்ட்டு அலைவா. நீ வேற அவ பேச்ச கேட்டுட்டு ஆடு ஆடுன்னு ஆடாத.
ஆமா, அவ பேச்ச கேட்டுட்டு தான் ஆடுறனாக்கும். அன்னைக்கு உங்க முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு உங்களை காதலிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொன்னாளே, அப்ப அது?
அதெல்லாம் ஒரு நாடகம். நீ சொன்னா நம்புவியா? நீ எங்க நம்புவ? நீ இந்த வீட்டுக்கு வரணும்னு நானும் உன் அண்ணி, அதான் சுப்புலட்சுமி அண்ணியும் சேர்ந்து போட்ட நாடகம். வேணும்னா உனக்கு இன்னும் சந்தேகமா இருந்தா நீயே போய் அவங்க கிட்ட கேளு.
என்னங்க சொல்றீங்க? ஏங்க நிஜமாவா சொல்றீங்க? எங்க அண்ணி கூட சேர்ந்துதான் இத்தனை வேலையும் பார்த்தீங்களா?
ஆமா, நீ வரணும்ல, நீ எங்க வருவ? அதனாலதான் அப்படி ஒரு நாடகத்தை போட்டோம். இப்ப வந்து என் மடியில படுத்திருக்க.
போங்க. அதுவும் சரிதான். அன்னைக்கு இருந்த கோவத்துக்கும் அன்னைக்கு இருந்த மனநிலைக்கும் நீங்கள் வந்து என்னை கட்டாயப்படுத்தி கூப்பிட்டுருந்தா கண்டிப்பாக வந்திருக்கவே மாட்டேன்.
புரிஞ்சா சரி. மறுபடியும் அவ பேச்ச கேட்டு இவ பேச்ச கேட்டு வேதாளம் முருங்கை மரம் ஏறாம இருந்தா சரி.
என்னை பார்த்தா உங்களுக்கு வேதாளம் மாதிரி இருக்குதுல்ல?
சும்மா ஒரு டயலாக்கு அத சொன்னேன். உன்னை பார்த்தா அப்படி சொல்ல முடியுமா? எப்படி இருக்க தெரியுமா? நல்லா கும்முன்னு தான் இருக்க. மனசு பூரா என்னமோ பண்ணுது. ஆனா என்ன செய்யறது, இன்னும் ஒரு வருஷத்துக்கு தள்ளி தான் இருக்கணும்.
புரிஞ்சா சரி. ஏங்க உங்களுக்கு வத்த குழம்பு ரொம்ப பிடிக்குமாமே, நான் செஞ்சு தரட்டா?
அதெல்லாம் நீ ஒன்னும் செய்ய வேண்டாம். இங்க பாரு, நீ அடுப்புக்கிட்டேயே போக கூடாது. நான் தான் உனக்கு செஞ்சு தருவேன்.
சு சு எடுபட்ட காக்கா, நானே சோறு தண்ணி இல்லாம கிடக்கேன், இது வேற வந்து இங்க வந்து நிக்குது.
ஏங்க அவ உங்களை தானே சொல்றா?
அவ கிடக்குறா, வீடு. நல்ல மூடை ஏன் கெடுக்கிற?
அதுவும் சரிதான். சோறு கறி ஆக்க வேண்டாம், இப்படியே படுத்திருந்தா நேரம் சரியா தான் இருக்கும். ஏங்க தள்ளிக்கோங்க, நான் போய் சோறு பொங்க போறேன்.
டி சும்மா இரு, அம்மா வந்து எல்லாம் செய்யும்.
சரியான வெட்டி பையன். சி, ஏண்டா வந்து உசுர வாங்குறானோ தெரியல. என்னமோ ஊர் உலகத்துல இல்லாத அதிசயம் இவனுக்கு.
இங்க தள்ளிக்கோங்க, எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அப்படியே போய் சப்புன்னு அறைய போறேன் பாருங்க. வேணும்னே உங்களை மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்கா.
டி அவ வேணும்னே பேசுறான்னு தெரியுதுல, அதெல்லாம் பெருசுபடுத்தாத. எங்க அம்மா வந்தா நீ செய்ய வேண்டியத எங்க அம்மா செய்யும், அதெல்லாம் கண்டுக்காத.
அம்மா போங்க, உங்களுக்காக நான் அமைதியா இருக்கேன்.
சரி சரி விடு, அதை ஏன் பெருசுபடுத்துற? ஹாப்பியா இரு.
ஹாப்பியா தான் இருக்கேன். இதுக்கு மேல எப்படி இருக்குது? தள்ளிக்கோங்க, நான் போய் காஃபியாவது போட்டுட்டு வரேன்.
காஃபி தானே வேணும், போரு. அதான் உனக்கு ஆசையா காதலா நல்லா ஸ்பெஷல் காஃபி போட்டு வரேன்.
அதுவும் சரிதான்.